பேச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நடப்பேன் அழகு பொண்ணுகளா சித்திரம் போலா சீருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போலி இருப்பேன், சின்ன நட நடப்பேன் அடி பொண்ணுகளா சித்திரம் போலா சீருப்பேன், அடி பொண்ணுகளா சித்திரம் போலா சீருப்பேன். போட்டு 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 மச்சான் மச்சான் வருவாருன்னு என்ன மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன், மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன், மச்சான் வர பூ இல்ல அடிபட்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே, அடிபட்டுகளா மல்லிகை பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு. ஆமோ அதேதான். என்ன காவலுக்கா? என்ன இப்படி மூணு பேர் இப்படி அட்டை கட்டி உட்காந்துருக்கீங்களா காவலுக்கா? ஏமாமா நீயும் பையன் வச்சுக்கிட்டு காசு கீசு இருக்கா இல்லை இப்படி கேமராவுக்கு மூணு பேர் பாதுகாப்பா? ஏ ஆத்தாடி ஆத்தா இல்லை செல்லையம்மா அப்படி உட்காந்துருக்கிறீங்களே, நல்லா அரு அருமையா உட்காந்துருக்கிறீங்க. ஐயோ மாமா நீ இங்கதான் உட்காந்துருக்கிறியா? உனக்கு கோவம் வந்துருச்சா உடனே விட்டுட்டாங்க பேசவு.
ஏய், யாருடி அது?
இது யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் என் மூத்த மாமா.
மூத்த மாமா. ஆ ஆ
ஆமா, உள்ளதுலே நீ நாலு வருஷம் வச்சு பாதுகாத்தாரு.
நாலு வருஷமா?
ஆமா, எனக்காக அந்த கடலை கொள்ளையே எழுதி வச்சாரு.
ஆ இப்ப
இப்ப காலை பொளந்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஆத்தி. ஆ
என்னையா ஓந்தான் போய் பொந்துக்குள்ள பூந்த மாதிரி போடுற? நல்லா இருக்கீங்களா மாமா? எங்க என்ன இவ்வளவு நேரம் நல்லா பேசுன, உன் பக்கத்துல வந்து உட்காந்து ஒரு மாதிரி கொள்ளட்டுற. மாமா சிங்கிலி சிக்கா மாமா உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
என்னடி?
கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. என்னத்த அப்படி பாக்குற? உருளைக்கிழங்கு செல்ல குட்டி நான் கூப்பிடவுமா? ஆத்தாடி பயப்படாத பயப்படாதடா பயப்படாத. ஐயா புள்ள அழுகுது.
ஏ போனோடனே அழுவ வச்சிட்டியாடி?
இல்ல இல்ல நோ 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 இவரை தானே பார்க்க வந்தேன்.
ஆ சரி
ஆமா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி என்னையா நிமிந்து பாரு, இங்க நிமிந்து பாரு, நிமிந்து பாரு. உங்க ஒரு முகத்தை திருமுகமா திருப்புங்கோ, எனக்கு காட்டுங்கோ. மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன்,
சரி.
ஆமாத்தா, இந்த மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன்.
சரி,
மாமா வரவும் இல்ல.
ஏன் என்னாச்சு? எங்க போயிட்டாரு? ஏய் என்னடி? ஏய் கச்சேரி பாக்குற ஆளை பூரா விரட்டி விட்டுற போல இருக்கே.
என்னையா வயித்த ஈத்த கலக்கிருச்சா அப்படி ஓடுற?
என்னடி ஓடிட்டாரு? என்ன
என்னடா உட்கார்ந்தாரு தெருவிட்டு ஓடுறாரு தெரியலையே, ஏத்தா அப்படி ஓடுறாரு?
ஏன்
வெளிக்கு வந்துருச்சோ? வந்தாலும் வந்தாலும் வந்து என்ன என்ன பரியுது அங்கிட்டு?
அப்படியாதான் இருக்கு. என்னது சவுண்ட்லாம்?
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன், மாமா வரவும் இல்ல. அடிபட்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன், அடிபட்டுகளா மல்லிகை பூ வாட்டி இருச்சேன். போடு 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 போடு, ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, ஆடுங்க.
ஆத்தே.
அம்மா
ம்.
பாரு, காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணமும் பார்க்காம கச்சேரி வைக்கிறது. நீ நல்லா அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வந்து நல்லா விழுத்துக்கிட்டு தூங்குறது. உங்க பாத்தியா அவங்கள, உங்களுக்கு சுத்தி நாலு பேர் பாதுகாப்பு, எழுப்பி விடுறதுக்கு ஒரு ஆளு.
ஆ.
நல்ல தூக்கம், முரட்டு தூக்கமான இருக்குது. இனிமேல் தூங்குறது தெரியட்டு உங்களுக்குள்ளே வந்து முட்டி போட்டு படுத்துருவேணா அப்படியே. ஐயா நாங்க அஞ்சு வயதுல அஞ்சு வயதுல நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல, பத்து வயதுல பல்லாங்குழி ஆடையில எல்லாம் ஆத்தா.
ஏய்
இது என்ன மண்டை நாரதர் கொண்ட மாதிரி. அட எடுவட்ட பையனாக.
ஏய் யாருடி அது?
ஓ, இது யாரு தெரியுமா?
யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
என்னது
மூத்த அக்கா நக்குமாடா.
ஆத்தி பேர்லாம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
ஏழு பேரு.
ஏழு பேரா?
இங்க பாரு, என்னை பாரு.
ஆ
இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
சரி.
சின்ன அக்கா சிம்பர இந்த முன்னாடி உட்கார்ந்துருக்கிறார்.
ஆத்தே அவ்வளவு அழகா இல்ல இருக்கு.
எப்படி நாங்கெல்லாம் ஒரே சினி ஆக்டர்.
ஆமா ஆமா, Cine actor. ஆ
இங்க திரும்பி என்னைய பாரு. ஆத்தா ஆ பாக்குறியா? குடும்பியா அவுத்து விடவா? நல்லா இருக்கியா? அடியே ஆத்தா. எங்க ஐயா அங்க செத்து போயிட்டாரா? என்ன செத்து போயிட்டாரு சிரிச்சுக்கிட்டே சொல்ற?
என்னடி இது?
வச்சு குத்து குத்துன்னு குத்துனாரா வாயிலையே. வேலை வெட்டிக்கலாம் போறியா? போறேன். நல்லா சோறா கை தட்டு ஆத்தா. இந்த வயசுல வேலை வேலை வெட்டிக்கு நல்லா எல்லாம் கை தட்டுதான், கை தட்டு.
ஆத்தி
எப்படி கை தட்டி வாங்கி கொடுத்தேன்? ஒரு நூறு ரூபா கொடு. அது வாக்குது, விரா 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 விரான்ட்டு வாக்குது. சரி சரி சரி, நல்லது. வேலைக்கு அப்படித்தான் போகணும். இன்னும் நூறு நாள் வேலையெல்லாம் ஓடுதா?
நூறு நாள் வேலையா?
ஆமா ஓடுதா?
நூறு நாள் வேலைக்கு தான் போறியோத்தா? ஐயா குடிய கெடுத்துட்டிய.
ஏய், என்னடி அது நூறு நாள் வேலை?
நூறு நாள் வேலை உனக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது.
எங்க ஊர் சைடுலாம் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு நூறு நாள் வேலை.
என்ன சொல்ற?
ஆமா, உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
ரொம்ப கஷ்டமான வேலையா?
எது தெரியுமா?
எது?
நூறு நாள் வேலை தான்.
என்னடி சொல்ற? ஆ
ஆமாடா, எங்க ஊர் சைடுல ஏற்கனவே நூறு நாள் வேலைக்கெல்லாம் ஏற்கனவே பத்து மணிக்கு தான் கிளம்புனாங்க.
சரி.
இப்ப அப்படி கிடையாது, எல்லாரும் ஆறு மணிக்கே கிளம்பிடுவாங்க.
ஆ சரி.
வீட்டுல இருந்து ஒரு கிழவி கேட்ட எல்லாரையும் வந்து வெளியே கூப்பிடு. எப்படி தெரியுமா கூப்பிடு வேலைக்கு?
எப்படி? என்னடி இது?
அப்படின்னு ஒரு சவுண்டு தான் வரும்.
ஆ
வீட்டுல கிடக்கிற கிழடு கட்டை எல்லாம் எந்திரிச்சு வந்துருவாங்க.
எங்க?
வரும் வேலைக்கு தான்.
ஆ எப்படி வருவாங்க?
வரும்போது சும்மா வர மாட்டாங்க. வேலை பார்க்கறதுக்கு சில பல இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படி?
ஒரு ஓட்டை சாந்து சட்டி.
சரி.
ஐயோ ஐயோ கெடுத்துக்கிட்டாங்கடா.
என்னடி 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 சொல்லுடி அத
இது நூறு நாள் வேலைக்கு போதா, அது நூறு நாள் வேலைக்கு போகல. அதான் குறை. இந்த ஊதா கலர் அக்கா அந்த வர
கேளு. ஏன் அந்த அக்கா மட்டும் நூறு நாள் வேலைக்கு போலன்னு?
ஏன் உனக்கு அட்டை ஓட்டு கொடுக்கல
ஏன் என்னவா?
தெரியலையே.
ஆ
யாக்கா அக்கா, இது யாரு தெரியுமா?
யாரு?
இதுதான் சின்ன அக்கா சிலுப்பா சிட்டி.
சில்பா சிட்டி. அப்படி போடு, இங்க பாரு.
ஏன் உனக்கு மட்டும் அட்டையை ஓட்டு கொடுக்கலையா இல்லையா? பாரு, நூறு நாள் வேலைன்னு இல்லைன்னு வேகமா வாயை பொளந்து பேசுனா பக்கத்துல வந்தாலும் கீழே குடிச்சுக்கிட்டேன்.
வெக்கமே.
ஏ வெக்கம் வெக்கம் வெக்கம், ஞானம், மடம், பைப்பு, ஐயோ ம் எல்லாமே இருக்கட்டும்.
ம் சரி. ம் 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 ஏய் பகிர்ப்புடி அது. ஆ
சரி சரி விடு விடு விடு. நான் இப்படி வேலை பார்த்தா அப்புறம் எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்தையும் இழுத்து அடிச்சு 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 மூடிடுவாங்க. செம்ம சத்தம். நல்லா சோறா கை தட்டுக்கு ஒரு டைம். எதுக்கு தெரியுமா? நூறு நாள் வேலையை இழுத்து வச்சு பூட்டிட்டாங்களா? நல்லா இருப்பிய. நூறு நாள் வேலையெல்லாம் அது ஒரு சைடு விடுங்க. இனிமேல் மழை பெய்ய போகுது.
சரி.
நாங்களும் வீட்டில் தான் சும்மா கிடக்க போறோம்.
ஆமா,
மழை வர்ற போற நேரத்தில் எல்லாரும் இருக்கிற குளத்தை கட்டையெல்லாம் தோண்டுங்க, நாலு தண்ணியை சேமிங்க, விவசாயத்தை நல்லபடியா பண்ணுங்க அப்படிங்கிறத அன்போடு சொல்லிக்கிட்டு ஒரு ஆறு அமுக்குங்க மச்சான். பிள்ளைய நல்லா தூங்கப்பட்டு, ஆத்தா நீ இனிமேல் தூங்காத. மணப்பாற மாடு கட்டி வெரி குட்.
மணப்பாறை பக்கம் வந்திருக்கோம்ல.
மயவர ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போட்டு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பாப்பா வாங்கி வித விதச்சு அந்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, இந்த கையை ஏத்தி முடிச்சு இறச்சி போடு செல்லக்கண்ணு, நாத்த பறிச்சு நட்டு போடு. ஆடலாமா? ரெடியா இருக்கீங்களா? போலாமா? போலாமா? உட்கார்ந்தே இருக்க கூடாது. புதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, புதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் நீயும் விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணே, நீயும் வித்து போட்டு வளர்ந்த என்னே செல்ல கண்ணே. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணே, நீயும் வித்து போட்டு வளர்ந்த என்னே செல்ல கண்ணே. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி விருதுநகர் வியாபாரி சின்ன கண்ணே, நீயும் வித்து போட்டு வளர்ந்த என்னே செல்ல கண்ணே. விருதுநகர் வியாபாரி சின்ன கண்ணே, நீயும் வித்து போட்டு வளர்ந்த என்னே செல்ல கண்ணே. மணப்பாறை மணப்பாறை மாடு கட்டி வய வர ஏறு வயக்காட்ட குழுவ போடு செல்ல கண்ணே. பசு தலைய ஓட்டு பாடுபடு செல்ல கண்ணே. பசு தலைய ஓட்டு பாடுபடு செல்ல கண்ணே. பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
அடியே அடியே நல்லா இருக்கியா? என்னடி பண்ற? நல்லா இருக்கியா? என்ன நல்லா இருக்கியா தானே உன்னைய கேட்டேன், எதுக்கு இந்த ஆள் அழுகுற? என்னடி? ஏ நீ ஒரே அழுகுடி, நல்லா இருந்துச்சுடி. என்னடி மூணு மூணு மூணா கேக்குது, பிரி பிரியா கேக்குது, என்னடி பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கியே?
யார் பண்ற வேலை இது?
என்னடி? ஏய் என்ன உன்னைய கண்ட உடனே எல்லாம் மாஞ்சு மாஞ்சு வாசிக்கிறாங்கடி.
என்னடா எதிரொலிக்குது? என்னங்கிற இல்ல என்னங்கிற எடுத்துட்டு எரிஞ்சேன்னு வச்சுக்க.
அவளே அழுதுகிட்டு இருக்கா சோகத்துல, நீங்க நக்கல் பண்றீங்க அவளை வந்து.
சோதனை உங்களுக்கு என்ன ஒரு இதா தெரியுதோ?
சரி சரி, நீ அழுகாத, நீ அழுகாத, நீ வா.
நீ தடவாத கையெடு முதல்ல.
ஏன்டி அழுகுற? என்னடி
செருமணி புகழு, புதுக்கோட்டை புகழு, புதுக்கோட்டை ஆலம்பாடி பாடி வந்துரு.
அந்த? சரி ஏன் அழுகுற? என்ன என்ன எதுக்கு அழுகுற?
உனக்கு விஷயம் தெரியுமா?
எந்தடி விஷயம் சொல்லாம எப்படி தெரியும்?
ஏய்
அடிச்சு மூஞ்சி முதல்ல உடச்சு போடுவீங்க, சும்மா சும்மா அழுதுகிட்டு நாங்க.
சரி கோவம் வருதா?
ஆமா.
சரி நான் சொல்றேன்.
ஆ என்ன ஏன் அழுகுற?
ஏய் ஒழுங்கா சொல்லு, இல்லைன்னா செவரொட்டிலாம் வந்து போயிடும். ஒழுங்கா சொல்லு.
சரி சொல், சரி சொல்லு
செவரொட்டிக்கிறா நான் ஆடா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு.
சரி நான் சொல்றேன், நான் எதுக்கு அழுகுறேன்னு சொல்றேன்.
ஆ என்ன ஏன் அழுகுற?
ம் ஒழுங்கா சொல்றீங்கன்னா என்ன?
சொன்ன எனக்கு கிறுக்கு பையன் மாதிரி தெரியுது என்னைய பார்த்தா உங்களுக்கு.
ஏய்
இல்ல இல்ல
நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வாட்டுக்கு ஈன்னுட்டே இருக்கேன். என்ன சரி சொல்லு, என்ன விஷயம்?
இல்ல மாமா, சரி அடிக்காத அடிக்காத. உனக்கு விஷயம் தெரியுமா? எங்க ஐயா செத்து போயிட்டாரா.
ஐயோ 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 ஐயோ, ஐயா செத்து போயிட்டாரா?
ஆமா,
இல்லடி சொல்ற, எப்ப செத்தாரு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ஏய்,
ஒத்தச்சனை வச்சுக்கவேன்.
என்ன
பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்தவரை இப்ப எதுக்குடி அழுகுற?
அதானே.
ஏன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்தா எனக்கு என்ன ஒரு நினப்பு இருக்காதா?
ஓஹோ,
ஓ, ஞாபகம் வந்துருச்சா? சரி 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 சரி. உங்க ஐயா
எப்படி செத்தாரு?
எங்க ஐயா அந்த உட்காந்துருக்காருல ஆடிய கடையில, இந்த மாதிரி தாண்டா அப்படி ஸ்பீக்கருக்கு முன்னாடி உட்காந்துட்டு
உங்க ஐயா ஆ நல்ல மனுஷன், ஏன்டி கொண்டு விடாதீங்க வாடிங்க. ஏ உங்க ஐயா எப்படி செத்தாரு, எப்ப செத்தாரு, எப்படி செத்தாரு?
இந்த மாதிரிதான் அந்த ஆளும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
சோகமான விஷயமா?
ஆமா,
ஏய், செத்து போனாவே எல்லாமே சோகமான விஷயம் தான், சொல்லு.
சரி சொல்லு,
எனக்கு இது என்ன சொல்ல,
அந்த சோகமான விஷயத்தை சொல்லு. எப்படி செத்தாரு உங்க ஐயா?
அது ரொம்ப சோகமான விஷயம் மச்சான்.
இங்க இரு,
ஏய், அவன் மோசமானவன், கோபக்காரன்,
தூக்கி கொண்டா கற்பழிச்சு போடுவேன். மரியாதை மரியாதையா சொல்லு, உங்க ஐயா எப்படி செத்தாரு சொல்லு.
கற்பழிச்சு.
என்ன சொல்ல,
உங்க ஐயா எப்படி செத்தாரு?
எங்க ஐயா எப்படி செத்தான்னு சொல்லவா?
ஆ ஆ
எங்க ஐயா அது ரொம்ப சோகமான விஷயம்.
ஆ ஏய்,
கரி, அது என்னன்னு கேட்டு சொல்லு. நான் வெறி ஆயிரம் வெட்டி போடுவேன் அப்புறம் நான்.
ஒழுங்கா சொல்லு சரியா? அவன் கோபக்காரன், மோசமானவன், நிறைய கொலையெல்லாம் செஞ்சிருக்கேன், பாத்துக்க.
சரி சரி.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
எங்க ஐயா
ஆ
ஆ
எங்க ஐயா கண்ணுல தூசி விழுந்து செத்து போயிட்டாரா.
ஏய்,
குட்டுத்தனை வச்சுக்கவேன்.
என்ன யாராவது கண்
இல்லை கச்சேரி உட்காந்து இல்லை கிறுக்கீங்களா உனக்கு? யாராச்சும் கண்ணில் தூச்சி உள்ள சாவாங்களா?
சத்தியமா அந்த ஆள் கண்ணுல தூசி விழுந்து தான் செத்து போனாரு.
என்னடா புதுசா இருக்கு, எப்படி
ஏய், எந்த ஊர்லடி கண்ணுல தூசி விழுந்து சாவுறாங்க?
என்ன இல்ல எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன எல்லாரும் நக்கலா தெரியுதா? நீ என்ன மாமா சிரிக்கிற?
ஏக்கா, எந்த ஊர்லயாவது கண்ணுல தூசி விழுந்து சாவாங்களா சொல்லுங்க.
சாவாங்களா யாராச்சும்?
பாரு, அவங்களே இல்லைங்கிறாங்க.
என்னடா இல்ல ஓட்டணும் சரி.
சரிடா சரிடா, போண்டா போண்டா.
சரிடா சரிடா உர்றா உர்றா.
அவங்க ஊர்ல வந்து நீ மிரட்டினா விட்டுருவாங்களா?
அவன் பொய்யான மந்திரம் போடுறான்டா, கை ஏறுது கால் ஏறுதுன்னு சொல்றான்டா.
இங்கே இரு, ரெண்டு நிமிஷம் தான் விட்டானா எல்லாத்தையும் உருவி விட்டுருவாங்க.
கொண்டு விட்டாங்க.
மரியாதை.
சாரி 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 மாமா, நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் புத்திரமா உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஓட்ட டவுசர் போட்டுருக்குது நான் எப்படி எப்படியுமே பார்த்து பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்ல இல்லை அப்படி பத்திரமா உட்காந்துக்குங்க.
சரி சொல்லு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் செத்த கதை இன்னைக்கு சொல்லலை.
ஏண்டி
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா ஆயிருச்சுடி.
ஆயிடுச்சா?
ஆமா.
எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற?
ம்
கல்யாணம் ஆயிடுச்சா? நல்ல விஷயம் தானே, அழுவுற அதுக்கும்
ஒண்ணுக்கு நாலஞ்சு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஒண்ணுக்கையா?
ஏ ஒண்ணுக்கையா இடம் விட்ட பாரு, முகரை மூஞ்சி பாரு.
அப்புறம் நீ தானடி சொன்ன.
ஒண்ணுக்கு என்ன எப்படா கல்யாணம் பண்ணுவாங்க? நல்ல வாயில வந்துடும் எனக்கு.
நல்ல
ஏ நீ எல்லாம் கடைசி வரை அதை தான் பண்ணணும்.
என்னது?
ஒண்ணுக்கு
சரி விடு, சரி கோவப்படாத.
ஆ
நாலு பேரை கல்யாணம் பண்ண
ம் சரி.
ஒண்ணுக்கு நாலஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
என்னாச்சு?
ஆனா ஒருத்துக்கிட்டே உருப்படியா வாழ முடியல.
ஏண்டி?
எல்லாருமே இந்த வியாபாரம் பாக்குறவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணேன்.
ஏய், நல்ல வருமானம் தானடி வியாபாரம் பார்க்கிறவனா?
அட லூசு பயல, எல்லாம் தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறாங்கடா.
ஆ யார் தூக்கத்துலையா?
ஆமா, முத முதல்ல இந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஆ. அடேங்கப்பா, நல்லா தித்திப்பா இனிப்பால இருந்திருக்கும்.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
இவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட பையன் அதே யாபத்துல வீட்டுல வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறேன்.
ஆ. சரி.
நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும்.
ஆ
ஏய், பன்னெண்டு மணிக்கு என்னடி நடக்கும்?
நீ நினைக்கிற மாதிரி இல்லடா லூசு முண்டை.
அப்புறம்
திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சு வியாபாரம் பாக்குற.
வியாபாரம் பாக்குறானா?
எப்படி?
எப்படி?
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் வீரதர பால் பழி தயார் செய்யப்பட்ட அற்புதமான பால்கோவா விட பண்றோம். நம்ம கிட்ட பத்து ரூபா பாக்கெட் இருக்கு, இருபது ரூபா பாக்கெட் இருக்கு, நாற்பது ரூபா பாக்கெட் இருக்கு. நாற்பது ரூபா பாக்கெட் வாங்குறீங்கன்னா கம்பெனி விலையில அஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்.
ஏய், இந்தாடி எனக்கு ஒரு பாக்கெட்டு.
எனக்கு ஒரு மூணு பாக்கெட்டு. அவருக்கு என்ன வேணும்? அவர் முப்பத்தஞ்சு ரூபா கரெக்டா தான் கொண்டு வர்றாரு.
உனக்கு உனக்கு என்ன?
நான் கூட சில்லறை இல்லாம.
ஏய் இரா, உனக்கு என்ன மாமா வேணும்? பால்கோவாவா? உனக்கு பால்கோவா வண்டி அனுப்பி விடுறேன் போ. அத்தனோட நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
டைவர்ஸ் பண்ணிட்டு
ஆ
ஆ ஆ
ஒரு வெள்ளை பூட்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அடாடாடாடாடா, பூண்டு மலை மலன்னு வாழ்க்கை நல்லா மலை மலன்னு இருக்குமே.
அப்படி நினைச்சு
ஆ ஆ
மன ரசத்துல இருக்க மாதிரி.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
சரி,
இவன் பன்னெண்டு மணினா அந்த நாசமா போனேன் ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன்.
ஒரு மணிக்கா?
ஐயய்ய.
ஒரு மணிக்கு எந்திரிச்சு
ஆ எந்திரிச்சு என்ன பண்ற?
ஆ.
நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மலை பூண்டு, பூண்டள்ளி பாருங்க பொலவலான்னு கொட்டுங்கிற.
ஐயா,
என்னடா நீங்களும் இங்க பாக்குறீங்க, பூண்டு என்ன இங்கேயா உற்பத்தி ஆகுது? முகரையில பாரு.
சரி.
அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
அவனையுமா?
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அடடடடா, உன் வாழ்க்கை ஒரு சப்போர்ட்டா நல்ல ஒரு துணையால இருந்திருப்பேன்.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ
சரி.
இவன் பன்னெண்டு மணி, இவன் ஒரு மணி தான் இடையில பன்னெண்டரைக்கு எந்திரிச்சிடுறேன்.
பன்னெண்டு
பன்னெண்டரைக்கு.
கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பான் போல
என்னத்த?
என்னத்த?
சப்போட்டா பழத்தை.
ஆ.
அதானே
இன்னும் மறக்கலையாடா நீங்க? இவன் ஞாபகம் வச்சிருக்காங்க. இவன் போன ஆமாடா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த இடத்துக்கு தான்டா வந்தேன், குடியா கெடுத்துட்டாங்க.
குடிய கெடுத்துட்டாங்க, குடிய கெடுத்துட்டாங்க.